வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா உப்பு கிணறு சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ரெண்டு நாளைக்கின்னாலும் வாய்க்கு ருசியா திங்கட்டுமே என்ற கரிசனத்துடன் மாமியார் செய்து வைத்து போன கத்தரிக்காய் முருங்கைக்காய் சேனை தீயல் தீர்ந்தது. புது மணமக்களை குடியிருத்த வந்தவர்கள் ஒரு மாதத்துக்கு வேண்டிய வெஞ்சன சாமான்கள் வாங்கி போட்டிருந்தனர். ஊரிலிருந்து கொணர்ந்த அரிசி இரண்டு மாதத்துக்கு காணும். அஞ்சாறு நெற்று தேங்காய்கள் கிடந்தன. காய்கறிகள் இன்னும் சில நாட்களுக்கு வாங்க வேண்டியது இருக்காது. ஒரே காம்பவுண்டுக்குள் தெருவை பார்த்து வரி வரியாய் வாசல் வைத்து ஏழு வீடுகள், பொது முற்றமும் நீண்ட படிப்புரையும், படிப்புரையில் ஏறி வாசல் தாண்டினால் சின்ன வாழறை, அடுத்து படுக்கை அறை, தாண்டினால் அடுக்களை, பின்புறம் குளிமுறி, புறவாசல் ஒட்டுக்கூரை வீடு, காற்றுக்கு பஞ்சமில்லை. வேலாண்டிபாளையம் கோவையின் குளிர்ச்சியான பகுதிகளில் ஒன்று. குளிர்ச்சிக்கு காரணம் வேம்பு, பொங்கு, வாத நாராயணன், புளி, ஆல் என சொன்னால் அதிசயப்பட மாட்டீர்கள் அல்லவா? நகரம் வெகு தூரத்தில் இருந்தது. கோவையின் வடக்கு வெளி கிராமம் அது. மரங்களும் மாடுகளும் தெருக்களும் மனிதர்களும் இணக்கமாக இருந்தனர். தண்ணீர் ஒரு பிரச்சனைதான் நகரத்துக்கும் அதன் வெளி சுற்று கிராமங்களான பீளமேடு, சிங்காநல்லூர், நஞ்சுண்டாபுரம், குனியமுத்தூர், பேரூர், வேலாண்டிபாளையம், கவுண்டம்பாளையம், கணபதி என கட்டப்பட்டு கொண்டிருக்கும் சிறுவாணி அணை வேலை முடிந்தால் குடி தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது என்றனர். காம்பவுண்டில் பொதுவான உப்பு தண்ணீர் கிணறு ஒன்று இருந்தது. எட்டி பார்த்தால் இரண்டு பனை மரங்களை நட்டமாய் நிறுத்தலாம், ஒன்றின் மேல் ஒன்றாக. நல்ல தண்ணீருக்கு சைக்கிளின் கேரியரின் இருபுறமும் குடங்கள் கட்டி மூன்று மைல்கள் தினமும் இரண்டு திருப்பு போய் வர வேண்டும். சப்பை தண்ணீரில் சமைக்க முடியாது, குடிக்க ஒவ்வாது, துவைக்க குளிக்க சோப்பு பதையாது. கோரிய பாத்திரங்களில் சுண்ணாம்பு போல் தண்ணீர் தடம் வறண்டு பிடித்து கிடக்கும். பயிர் பச்சைகள், தாவரங்கள் ஏதோ ஒரு தொழில்நுட்பத்தில் சப்பை தண்ணீரில் செழித்து வாழ கற்றுக்கொண்டிருந்தன.
தண்ணீர் செழிப்புள்ள நாஞ்சில் நாட்டுக்காரியான, அதுவும் தேரேகால் புதூர்காரியான பாக்கியத்துக்கு கோயமுத்தூரின் தண்ணீரை நினைத்தால் பகீர் என்றிருந்தது. அடுக்களையில் பாதி இடம் தண்ணீர் நிறைந்த குடங்கள், பானை, குட்டுவம், போலி என அடைத்து கொண்டிருந்தன. காணா குறைக்கே புறவாசலில் இரண்டு உருண்டையான கள்ளி பலகை, மூடி போட்ட சிமெண்ட் தொட்டிகள். குடியிருந்து வந்தவர்கள் சோப்பு திரிந்து பிரிவதை பார்த்து அழுக்கு துணிகளை ஊரில் கொண்டு போய் துவைக்கலாம் என்று மூட்டை கட்டி எடுத்து போய்விட்டனர். சவம், ரெண்டு நாள் இந்த உப்பு தண்ணியில குளிச்சதே தலையெல்லாம் சடை பிடிச்சாச்சு. இனி ஊருக்கு போய் சீவி சிக்கு எடுக்கணும். உன் தலைமுடிய ஒழுங்கா பாத்துக்கிட்டி, ஊருக்கு வரச்சில மூணு முடிய கொண்டுகிட்டு வராத என்ன என்றாள் அத்தை. நாகராஜனுக்கு ஃபவுண்டரி வேலை பக்கம்தான். குறுக்கு பாதையில் சைக்கிளில் போய் வந்து விடுவான். பாக்கியம் நாஞ்சில் நாட்டு படாகை ஒன்றின் மூத்த பிள்ளை வீட்டு பெண் அல்ல என்றாலும் சோற்றுக்கு தட்டில்லை. பதினொன்று படித்து கொண்டிருந்தவளை பிடித்து படிப்பையும் நிறுத்தி கல்யாணம் செய்து அனுப்பிவிட்டனர். நிச்சயதார்த்தம் முடிந்ததுமே பள்ளிக்கு அனுப்பவில்லை. சமைந்த பிறகு பதினொன்று வரை படிக்க வைத்ததே பெரிய விஷயம். அடுக்களை பக்கமும் போகாமல்தான் வளர்ந்தாள். மனதிருந்தால் பாக்கியம் வீட்டில் செய்த வேலையெல்லாம் தேங்காய் திருவுவது, தோசைக்கு மாவாட்டுவது, உள்ளி உரித்து கொடுப்பது, சில சமயம் வீடு தூத்து வாருவது, வண்டிக்காளை மாட்டுக்கு பருத்தி கொட்டை அரைப்பது. இருபது நாட்களில் தொடக்க கல்வியில் ஆரம்பித்து வித்வான் படிப்பு வரை சமையல் எங்ஙனம் கற்றுத் தேர்வது? தீ பெருக்கி உலை வைப்பதில் இருந்து தொடங்க வேண்டும். பித்தளை நாழி, உழக்கு, ஆழாக்கு, முகவைகள் கொண்டு வந்திருந்தாள். இரண்டு பேருக்கு ஒரு நேரத்துக்கு எவ்வளவு அரிசி வடிக்க வேண்டும் என்ற கணக்கே இனிமேல்தான் தீர்மானமாக வேண்டும். அதிகம் எழுதாத பள்ளி நோட்டு புத்தகத்தில் அத்தியாவசியமான குழம்பு, துவரன் என குறித்து கொண்டு வந்திருந்தாள். என்றாலும் தீவிர அறுவை சிகிச்சைக்கு முன்பான நோயாளி மனநிலை, சாவேனோ பிழைப்பேனோ. அடுக்களையில் விறகடுப்பு, கொடி அடுப்புடன் சேர்த்து அம்மி, ஆட்டுக்கல் குழவிகள் கிடந்தன. ஊர் பக்கம் போல கருங்கல் அல்ல, சிவத்த வெள்ளை கல்லில் அடித்தவை. புறப்படும் முன் அம்மா ஆட்டி விரவி வைத்துவிட்டு போன தோசை மாவில் காலை தோசை சுட்டு கொடுத்து மத்தியானத்துக்கும் நாலு தோசை சம்புடத்தில் அடுக்கி ஊரிலிருந்தே கொண்டு வந்திருந்த மிளகாய் பொடியில் நல்லெண்ணெய் விட்டு குழைத்து கொடுத்து அனுப்பினாள். நல்ல வேளையாக தோசை தயாரிப்பதில் சிக்கல் இருக்கவில்லை.
புது குடித்தனம் புது பெண் என்பதால் அக்கம் பக்கம் என்ன ஏது என கேட்டுக்கொண்டார்கள். பாக்கியத்தின் நாஞ்சில் நாட்டு தமிழ் கேட்டு சிரிக்க என்று தேவைக்கு அதிகமாகவே விசாரிப்பு. முன் முற்றத்தில் நாலைந்து தென்னைகள் நின்றன. வேம்பொன்று நின்றது. வேம்பு பழுத்தால் கிளிகள் வரும் என்றார்கள். பங்குனியில் தான் வேம்பு பூக்கும் போலும். மூன்றாவது வீட்டு மாமி வாசலில் நின்று பூத்திருக்கும் வேப்பமரம் பார்த்து ஏழாவது வீட்டு பெரியம்மாவிடம் வேப்பம்பூ ரசம் வைக்கும் பக்குவம் விளம்பிக் கொண்டிருந்தாள். பாகியம் வீட்டு புறவாசலில் ஒரு பப்பாளி காய்த்து நின்றது. அடிப்பாகம் கிடந்த நீட்டு உருண்டை காய்களில் சில மஞ்சள் அடிக்க ஆரம்பித்திருந்தன. ஊரில் பப்பாளியை சும்மா கொடுத்தால் கூட வாங்க மாட்டார்கள். எவராவது ஆசைப்பட்டு பறித்து கொண்டு போனால் அது ஊரெல்லாம் பாட்டாகும். ஓ, மத்தவன் பப்பாளி பறிச்சுக்கிட்டு போறான் பாத்துக்க என்று கருச்சிதைவுக்கு பப்பாளி தின்றால் போதும் என்றொரு பாதி உண்மையும் கேலிக்கு காரணமாகலாம். இந்த ஊரில் அண்ணாச்சி கடையில் பழுத்த பப்பாளி பறித்து விலைக்கு அடுக்கியிருந்தார். பப்பாளி மரத்துக்கு பக்கத்தில் கனகாமரம், சோற்று கற்றாழை, வாழை மூடு. முன்பு இருந்தவர் நல்ல வண்ணம் பேணி இருந்தனர். இரண்டு மைனாக்கள், இரண்டு தேன் சிட்டுக்கள், நாலைந்து அணில் பிள்ளைகள், ஒரு ஓணான் என பந்தியில் வந்து புது பெண்ணை விசாரித்து விட்டு போயின. காகங்களுக்கு இனி அடுத்து விருந்து வந்தால் கரைந்தால் போதும். நாஞ்சில் நாட்டில் இருந்து முன்னூறு மைல் தாண்டி யார் அவ்வளவு சீக்கிரம் வந்துவிடப் போகிறார்கள் என்று யோசித்த போது பாகியத்துக்கு கண்கள் பொங்கி வழிந்தன. காலையிலும் மாலையிலும் உழக்கு பசும்பாலுக்கு சொல்லியாயிற்று. கணவன் ஃபவுண்டரிக்கு போன பின் வீடு தூத்து வாரி பாத்திரங்கள் தேய்த்து துணிகள் துவைத்து சற்று நேரம் படுத்து எழுந்து என பொழுது பறந்தது. மூன்றரை மணிக்கு வந்தான் நாகராஜன். தேயிலை போட்டு கொடுத்தாள். மறுவீட்டு பலகாரங்கள் முறுக்கு முந்திரி கொத்து கிடந்தன. மாலை பக்கத்து மாரியம்மன் கோயிலுக்கு போய் வரலாம் என்றான். சும்மா இருக்க விட்டாத்தானே, கோயிலுக்கு போகணும்னா திரும்பியும் ஒரு பக்கம் குளிக்கணும்னு சொன்னா யாரு கேக்கா என்று செல்லமாய் சிணுங்கிக் கொண்டாள். ராத்திரிக்கு என்ன செய்ய போற என்றான். முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டு புளிக்கறி வச்சு காண துவையில அரைக்கலாம்னு பாக்கேன். தோசை சுடுவதைப் போல அல்ல புளிக்கறி வைப்பது. நாகராஜன் நல்லா ருசித்து சாப்பிடுகிறவன். திருமணமாகி மாறி மாறி மறு வீடுகள் போய் வந்த போது பாகியம் கவனித்திருக்கிறாள். மறு வீட்டு விருந்துகளில் ஆண்கள் முதலில் சாப்பிட உட்காரும் போது இலை போட்டு பரிமாறுகையில் புது மணப்பெண்ணும் பரிமாற வேண்டும் என்பது மரபு.
வீட்டில் நாகராஜன் சாப்பிடுவதை பார்த்த பாகியத்தின் அம்மா ஒரு முறை சொன்னாள், ஓட்டி, உனக்கு மாப்பிள்ளை நல்ல சாப்பாட்டு ராமனா இருப்பான் போலிருக்கே. போஜன பிரியன் என்றொரு திசை சொல் உண்டு. கௌரவமாக சொல்வார்கள். சாப்பாடு ராமன் எனில் இழிவு என்பதைப் போல கழிப்பறை என்றாலும் கக்கூஸ் என்றாலும் லெற்றின் என்றாலும் செய்யப்படு பொருள் ஒன்றுதானே. சொல்லுக்கு என்று தனி அசிங்கம் வந்துவிடுமா என்ன? சுடு சோற்றில் கொதிக்க பருப்பூற்றி தேங்காய் எண்ணெயில் வறுத்த உளுந்து பப்படம் நொறுக்கி போட்டு புத்தொருக்கு நெய் ஊற்றி பிசைந்து உருண்டை பிடித்து அதை மிளகாய் பச்சடியில் அல்லது நாரத்தங்காய் பச்சடியில் தொட்டு தின்பதை காண நா ஊறும் பாக்கியத்துக்கு ஒரு கவளம் தரமாட்டானா என்றிருக்கும். அதுபோல சாம்பார் ஊற்றி பிசைந்த சோற்றுக்கு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, சம்பாரத்துக்கு மாங்காய் கோசு இலையில் பிரதமன் ஊற்றும் முன் கனிந்த பாளையங்கோடன் வாழைப்பழம் நசுக்கி பிரதமன் மேல் பப்படம் நொறுக்கி வாரி குடிக்கும்போது தொட்டுக்கொள்ள மிளகாய் பச்சடி. தாயார் நாக்கை நல்ல நீட்டி வளர்த்திருப்பாள் போலும். உண்பதில் அப்படி ஒரு பாண்டித்தியம். காரிகை கற்று கவி பாடுவது போல. ஓட்டி, உனக்கு இன்னும் ஒரு ஓடந்தண்ணி ரசம் கூட சரியா வைக்க தெரியாது. இவளோட எப்படி குடித்தனம் நடத்த போறியோ என்றாள் பாகியத்தின் அப்பன் கூட பிறந்த அத்தை. வகுப்பறையில் பாடம் கூட இத்தனை கவனித்து கேட்டிருக்க மாட்டாள். அம்மாவின் அத்தையின் மதனியின் சமையல் குறிப்புகளை கோனார் கைடு போல வாசித்தாள். கல்யாணம் உறுதியான பின் மதியம் பதினோரு மணிக்கு நடுத்தெருவில் பாம்பு பிடிக்கிறவன் வந்தான். இடக்கையில் நீண்ட பச்சை பாம்பு சுற்றி கொண்டு வலது கையால் அதை பிடித்து உருவ சொன்னாள் அத்தை. பயத்தில் பாகியத்துக்கு தொடை இடுக்கில் சிறுநீர் பாய்ந்துவிடும் போன்றிருந்தது. புது பொண்ணு பயப்படாம உருவு, நாளைக்கு கைமணம் மாப்பிள்ளைய கிறங்க அடிக்கணும் என்று மதனி பரிகாசம் செய்தாள். கல்யாணமான புதிதில் மறுவீடு வந்திருந்த போது நாகராஜன் வீட்டில் சாப்பிட உட்கார்ந்தான். நல்ல காய் உள்ள மொரல் கருவாடு வாங்கி அம்மா புளி முளம் வைத்திருந்தாள். கூட அடமாங்காய் போட்டு பிஞ்சு கத்திரிக்காய் வறுத்து போட்டு மணம் நாலு வீசு வீசி நாலு வீடு வீசியது. பக்கத்தில் உட்கார்ந்து பரிமாறினாள் பாக்கியம். சுட சுட வடித்த சம்பா புழுங்கலரிசி சோற்றின் மீது குளிர புளி முறம் ஊற்றினாள். பக்குவமாய் சோறு விரவி இரண்டு கவளம் நாகராஜன் விழுங்கியதும் சற்று கொஞ்சலாய் பாக்கியம் கேட்டாள். குழம்பு எப்படி இருக்கு, கொள்ளாமா குனிந்த தலை நிமிராமல் நாகராஜன் சொன்னான், மயிறு மாதிரி இருக்கு. கதவோரம் நின்று கேட்டுக்கொண்டிருந்த மாமியார் பதைத்து உள்ளே ஓடியதை அவன் கவனித்திருக்க நியாயம் இல்லை. ஒருவேளை புது பெண்டாட்டிதான் வைத்து விளம்புகிறான் என நினைத்தான் போலும். அடுக்களைக்குள் ஓடிப்போன மாமியார் பரந்த மீன் சட்டியின் மூடியை அகற்றி வாய் அகன்ற சிரட்டை அகப்பையில் புளி முளம் கோரி நாக்கை நீட்டி அதில் ஒரு சொட்டு விட்டு சப்பு கொட்டி ருசி பார்த்தாள். ஆமா, அவ்வோ சொல்லுதது சரியாத்தாலா இருக்கு. ரெண்டு உப்பு பரல் கூடி போச்சு, புளியும் மட்டாத்தான் இருக்கு என்று தனக்குள் கூறிக்கொண்டு வெளியே மகளுக்கு சத்தியாய் குரல் கொடுத்தாள். ஏட்டி, உன் மாப்பிள்ளைய பைய சாப்பிட சொல்லு, இன்னா கொஞ்சம் போல கைப்புளி ஊத்தி கொதிக்க வச்சு கொண்டாரேன் என்றாள் அவசரமாக. பிளாக் மாரியம்மன் கோயிலுக்கு போய் வந்து உடை மாற்றக்கூட நேரம் இல்லை. நம்ம ஊடு முத்தாரம்மன் போல இல்ல, கேட்டேளா? பார்த்தாலே பயமாட்டுலா இருக்கு. நம்ம அம்மன்னா என்ன சாந்த மட்டுள்ள முகம் என்று பேசியவாறு பரத்தம் பரத்தமாக வைத்தாள். உலையில் அரிசி களைந்து போட்டாள். தேங்காய் உடைத்து திருவினாள். வத்தல் மிளகாய், நல்ல மிளகு, ரெண்டு சின்ன உள்ளி, மஞ்சள் துண்டு வைத்து சதைத்து மை போல அரைத்தாள். அம்மி பால் திரட்டினாள். மாங்காய் முருங்கைக்காய் நறுக்கி உப்பு போட்டு வேக வைத்து அரைத்ததை சேர்த்து புளி ஊற்றி கொதிக்க வைத்தாள். அரிந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு தாளித்து கொட்டினாள். நுரைத்து ஒரு கொதி வந்ததும் காணப்பருப்பு வறுத்து உடைத்து தோல் நீக்கியது ஊரில் இருந்து கொணர்ந்தது இருந்தது. காணப்பருப்பை அம்மியில் வைத்து தலையில் தண்ணீர் தெளித்து ஒன்றிரண்டாய் அரைத்த பின் தேங்காய்ப்பூ, மிளகாய் வத்தல், சீரகம், உப்புக்கல், வெள்ளாங்காய் பற்கள் சேர்த்து அரைத்து எடுத்தாள். சோறு வெந்து விட்டதா என கை அகப்பையில் பருக்கை எடுத்து நசுக்கி பார்த்து சோறு வடித்தாள். வீட்டில் மர சாமான்கள் என்று எதுவும் இல்லை. மேசை, நாற்காலி, முக்காலி, கட்டில், பீரோ என்று யாவும் ஒவ்வொன்றாய்த்தான் இனி வாங்க வேண்டும். சாயங்காலமே விரித்து போட்ட இலவம் பஞ்சு மெத்தை மீது பவானி சமுக்காளம் விரித்து சாட்டின் உறை போட்ட தலையணை வைத்து கால் மேல் கால் போட்டு படுத்தவாறு குமுதம் படித்து கொண்டிருந்தான் நாகராஜன். தமிழன் என்றால் அது படிக்காவிட்டால் எப்படி? கொடி அடுப்பில் குடிக்க செம்பு தோண்டியில் வெந்நீர் வைத்துவிட்டு நிமிர்ந்தாள் பாக்கியம். பங்குனி புழுக்கம், முகமெல்லாம் வியர்த்து சொட்டியது. புறவாசல் போய் கை கால் முகம் கழுவி ஈரிழை ஜெயக்கொடி துண்டால் துடைத்து லேசாக பவுடர் போட்டு பொட்டு வைத்து நாகராஜன் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள். ஒரு ஃபேன் வேண்டணும் கேட்டுட்டளா?
வாங்குவோம். பின்ன பாட்டு கேட்கறதுக்கு சின்னதாட்டு ஒரு ரேடியோ, அதுவும் வாங்குவோம். ஒன்னொன்னா வாங்குவோம். சாப்பிடுதேளா? கழற்றி வைத்திருந்த கை கடிகாரம் எடுத்து மணி பார்த்தாள். எட்டே முக்கால் தாண்டி இருந்தது. சரி ஏந்தி. அடுக்களை தூத்து மூலையில் ஒதுக்கி வாரியலை சாய்த்து வைத்து கையை கழுவி சில்வர் தட்டம் எடுத்து வைத்து அடுக்களை கைப்பிடி துணி பிடித்து சோற்றுப்பானை, புளிக்கறி சட்டி, துவையல் அரைத்து வைத்திருந்த கிண்ணம், குடிக்க வெந்நீர் கலந்து ஆற்றிய சோறு வடித்த தண்ணீர், காலையில் உரையூற்றி வைத்திருந்த தயிர் பரணி, ஊரில் இருந்து கொணர்ந்த நார்த்தங்காய் ஊறுகாய் பரணி, சாரம் உடுத்தியிருந்த கெட்டியவன் தரையில் சம்மணம் போட்டு உட்கார்ந்தான். முன்னால் வைத்த தட்டத்தை தூக்கி சொட்டி நின்ற தண்ணீரை வடித்தான். கை அகப்பையால் சுடுசோறு தோண்டி தட்டத்தில் வைத்தாள் பாக்கியம். முதல் சோற்றுக்கு காண துவையல் போட்டு இரண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றினாள். சோறு கிளு கிளுவென போயிற்று. நாகராஜன் முகம் ஒரு வக்கிரம் காட்டிற்று. சோத்த குழைச்சிட்டியா என கேட்ட குரலில் கடுமை தெளித்தது. பாகியம் முகம் பதைக்க, இல்ல சரியா தண்ணி வடியில போலிருக்கு என்றாள். வடியிலையா, குளம் மாதிரி கெட்டி கிடக்கு என்றான் மேலும் குரலில் கடுப்பை ஏற்றி. ஒரு உருண்டை பிசைந்து வாயில் வைத்தான். முகம் மற்றொரு வக்ரம் காட்டியது. ஏன் நல்லா இல்லையா? மண்ணு மாதிரி இருக்கு. சரி புளிக்கறியை ஊத்து என்றபடி முதலில் பிசைந்த சோற்றை ஒதுக்கி வைத்துவிட்டு கொஞ்சம் சோற்றில் புளிக்கறி விட்டு பிசைந்து ஒரு கவளம் வாயில் வைத்தான். இவன் அவன் தம்பி அங்கதன், உப்பும் இல்ல உரப்பும் இல்ல புளிப்பும் இல்ல, அரிசி களைஞ்ச கழனியை விட்டு பிசைஞ்ச மாதிரி இருக்கு. என்ன எளவு பொங்கி கரை வைக்க படிச்சுக்கிட்டு வந்த? குரலில் காட்டம் காட்டி விரலில் வேகம் காட்டி தட்டத்தை தள்ளினான். வேற ஒரு தட்டம் எடு மூளி என சீறினான். எலி போல் விரைந்து இன்னொரு தட்டம் எடுத்து முன்னால் வைத்தாள். அதில் இரண்டு அகப்பை சோறு போட்டு கஞ்சி வடித்த தண்ணீர் ஊற்றி உப்பு பரல் போட்டு பரசி நார்த்தங்காய் ஊறுகாய் கூட்டி குடித்துவிட்டு எழுந்தான். ஒதுக்கிய தட்டத்தை இழுத்து வைத்து சாப்பிடத் தொடங்கிய பாகியத்தின் கண்கள் தேவைக்கு அதிகமாக தட்டில் உப்பு சொரிந்தவாறு இருந்தன. நாகராஜன் பாகியம் தம்பதியினருக்கு திருமணமாகி இது வெள்ளி விழா ஆண்டு. ஒற்றைக்கு ஒரு மகன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், டெக்சாஸில் இருக்கிறான். ஃபவுண்டரி மேனேஜராக பணிபுரிந்த நாகராஜன் தனது கைனெட்டிக் கைனெட்டிக் ஹோண்டாவில் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்தார். கல்யாண நாள் ஆனதால் பருப்பு, அவியல், இஞ்சி பச்சடி வைத்து கடலை பருப்பு பிரதமனும் செய்திருந்தாள் பாக்கியம்.
சுடு சோற்றில் தண்ணீர் விட்டு உப்புத்தூள் தூவி நார்த்தங்காய் ஊறுகாய் கூட்டி கஞ்சியாக குடித்து எழுந்து போனார் நாகராஜன். அவர் எழுந்து போன பின் அதே தட்டத்தில் சோறு போட்டு அவியல் வைத்து பச்சடி வைத்து பருப்பு ஊற்றி பிசைந்து உண்ணத் தொடங்கினாள். பாகியம் சோற்றில் சில துண்ணி சில துளி கண்ணீர் சொட்டிற்று. கண்கள் என்பன எப்போதும் ஊறும் உப்பு கிணறு போலும். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.